வணக்கங்க, நான் Healer gopinathan பேசுகிறேன். எங்களுடைய காய்கறி வைத்தியம் பதிவுகளை பார்த்தோம்னா ஒவ்வொரு காய்கறிகளுக்கும் மிக சிறப்பான செயல்பாடுகள் இருக்குங்க. அப்போது அந்த செயல்பாடுகளுடைய ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம உன்னிப்பாக ஆழ்ந்து நம்ம கவனிக்கணும். ஒரு பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் ஏன் நடந்திருக்கு அது நம்ம நல்லா தெளிவாக நம்ம ஆய்வுகள் செஞ்சே ஆகணும். சரிங்க, அந்த ஆய்வுகள் செய்கிறதுனால எங்களுக்கு என்ன தேவையா கிடைக்கும்னா நமக்கு ஆரோக்கியங்கள் கம்பல்சரி கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? இந்த 12 காய்கறிகளை கொண்டு நமக்கு என்ன தேவையா ஏற்படுமோ அந்த தேவைகளை கருதி நம்ம உடம்பு என்ன கேட்குமோ அதை நம்ம எடுத்து நல்ல ஆரோக்கியத்தை பெற முடியும். ஸோ இதாங்க காய்கறி வைத்தியத்துக்கு முக்கியமான சின்ன ஒரு விளக்கம். இப்போ நமக்கு ஒரு பல பிரச்சனைகள் இருக்கு, பல வலிகள் இருக்கு, பல விதமான சிரமங்கள் இருக்கு, உபாதைகள் இருக்குன்னு சொல்றீங்களே. அந்த பிரச்சனைகள் எப்படி நம்ம தீர்க்கணும்? மருந்து மாத்திரைகளாகவோ இல்லை மருத்துவங்கள் போயோ நம்ம தேவையான விஷயங்களை தீர்த்திக்கணும், அதாவது ஆரோக்கியத்தை பெருக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியங்கள் இல்லை. எங்கே நம்ம தேவைகள் இருக்குது? உணவுகளில் தாங்க இருக்குது. உணவுகள் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? எப்பயுமே நம்ம காலையில் இருந்தோம்னா எடுத்தோடனே என்ன பண்ணுறோம்? காய்கறிகள், பழங்கள், நல்ல சாப்பாடுன்னு சொல்லி எதுவுமே சாப்பிட்றதே இல்லை. ஏதாவது இட்லி, தோசை, சாப்பாடு, சாம்பார் சாதம், ரச சாதம், இட்லி, தோசை அப்படியே சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கும். ஸோ நல்ல விதமான உணவுகள் எடுக்கிறதே இல்லை. நல்ல வித உணவுகள் எப்படின்னா காய்கறிகள், பழங்கள், தானிய வகைகள், பயிறு வகைகள், ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவுகள் நம்ம நல்லா கவனங்கள் எடுத்தே ஆகணும். ஸோ இந்த மாதிரியான கவனங்கள் எடுக்கிறப்போ நம்மளுடைய உடம்பு என்ன நிலை கிடைக்கும்னா ஆரோக்கியங்கள் நல்லா கிடைக்குங்க. ஸோ இந்த ஆரோக்கியத்தை எளிமைப்படுத்தி ஒரு 12 காய்கறிகளை கொண்டு நல்ல விதமான ஒரு ஆரோக்கியத்தை நம்ம கொண்டு வர முடியும். சரிங்களா? ஸோ நம்ம காய்கறி வைத்தியத்துக்கு முக்கியமான கவனங்களே இதாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் காய்கறி வைத்தியத்துக்கு நம்ம நிறைய கவனங்கள் எடுப்போம். இது பச்சையாக தாங்க சாப்பிட போகிறோம். பச்சையான காய்கறிகளை ஒன்றும் ஜூஸ் அடித்து சாப்பிட்டுக்கலாம், இல்லை பச்சையாக மென்னே சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா அதை வடிகட்டி அந்த ஜூஸாக கூட எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கிறனால நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம பார்க்கலாம். என்னென்ன காய்கறிகளுக்கு என்னென்ன விதமான ஒரு சிரமங்கள் குறையும் அப்படிங்கிறத நான் பதிவேடுகள் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் அதை கவனங்கள் எடுத்துட்டு சரியான காய்கறிகள் எடுத்து உடம்பு ஆரோக்கியமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடுங்க. ஸோ இவ்வளோ தாங்க உங்களுடைய தேவையான ஆரோக்கியத்தை கொண்டு வரதுக்குரிய சின்ன கான்செப்ட். இது நீங்களேவே சரி பண்ணி உங்களுக்குரிய ஆயத்தமாக்கி குணப்படுத்திக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி, வணக்கம்ங்க.